திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கேரளா மாநிலத்தில் தொடர்ந்து மூளை காய்ச்சலால் ஏற்படுகின்ற மரணங்கள் அதிகரித்திருக்கிறது. அமீபிக் என்று சொல்லப்படுகிற மூளை காய்ச்சலினாலே தொடர்ந்து பலர் உயிரிழந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அமீபா மூளை தொற்று நோயினாலே தொடர்ந்து ஏற்படுகிற உயிரிழப்புகளினாலே கேரள மாநிலத்தில் அச்சம் ஏற்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதற்காக இந்த நாளில் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே மலப்புரத்தில் உள்ள வந்தூரை சேர்ந்த எம் சோபனா என்று சொல்லப்படுகிற பெண் ஒருவர் இந்த நோய் தொற்றினாலே கோழிக்கோடு மருத்துவமனையில், மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டு அதிக சிகிச்சை கொடுத்தும் பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். ஆகவே மேலும் ஒருவர் இந்த நோய் தொற்றினால் உயிரிழந்திருப்பது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த வாரத்தில் ரிதேஷ் என்று சொல்லப்படுகிற 45 வயதை நிரம்பின ஒருவர் உயிரிழந்த சூழ்நிலையில் 9 வயது சிறுமி, இன்னும் 3 மாத குழந்தை உட்பட 5 பேர் ஒரே மாதத்தில் இந்த அமீபிக் மூளை காய்ச்சலினாலே உயிரிழந்திருக்கிறார்கள். மூளையை தின்னும் அமீபா என்று சொல்லப்படுகிற இந்த மூளை காய்ச்சலானது மூளை பகுதியை முழுவதும் பாதித்து செயலிழக்க செய்து இறுதியில் மரணத்தை கொண்டு வருகிறதாக கூறப்படுகிறது. ஆகவே பரவி வருகிற இந்த காய்ச்சலுடைய பாதிப்பு அல்லது இந்த நோய் தொற்று முற்றிலும் அந்த மாநிலத்தை விட்டு அகன்று போக மற்ற மாநிலங்களுக்குள்ளவர்களுக்கும் பரவாமல் இருக்க ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த ஆண்டில் மட்டும் கேரளா மாநிலத்தில் சுமார் 42 பேர் இந்த நோய் தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி தொகுப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கொள்ளை நோய் கேரள மாநிலத்தை விட்டு அகன்று போக கர்த்தர் மனமிறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் குணமடைய பாரத்தோடு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கேரளா மாநிலத்தில் அதிகரித்து வருகிற இந்த அமீபிக் மூளை காய்ச்சலினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக மலப்புரம், வயநாடு, ஆண்டவரே கோழிக்கோடு போன்ற பகுதிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி அறிந்து அந்த பகுதிகளுக்காக ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல, ஒரே மாதத்தில் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது எவ்வளவு ஒரு வேதனையான காரியமாக காணப்படுகிறது சுவாமி.
இப்பொழுதும் தேவரீர் தாமே மனம் இறங்கி ஆண்டவரே, இந்த நோய் தொற்று முற்றிலும் அந்த மாநிலத்திலிருந்து அகற்றப்பட, இந்த கொள்ளை நோய் மற்ற தேசங்களுக்கு மற்ற மக்களுக்கு பரவாமல் இருக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். உம்முடைய இரக்கத்திற்காக கேரளா மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இனி இந்த தொற்றினாலே யாரும் உயிரிழக்காமல் இருக்க, பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.